வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, வீட்டில் முருங்கைக்காய் நிறைய இருந்தால் இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள். கறி குழம்பு விட சூப்பராக இருக்கும் இது. அதுக்கு ஒரு ஃபேனில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 2 பிரிஞ்சி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கருவேப்பிலை பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மீல் மேக்கர் அப்படியே நான் தண்ணியில் ஊற வைக்கல, அப்படியே அலசிட்டு தண்ணியை புழிஞ்சிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை சீவிட்டு ஸ்லேஸாக வெட்டியிருக்கேன். அது கூட 2 சைஸு பெரிய தக்காளி அதை பொடியாக நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கி வரும், அதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் இதில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது வந்து கலந்து கொடுங்க. வெங்காயம் தக்காளிலாம் இருக்கக்கூடாது, கிரேவி மாதிரி இருக்கணும். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் 4 பெரிய சைஸ் முருங்கைக்காவை வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக சாம்பார் கட்டு மாதிரி வெட்டி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு கலந்து கொடுத்துட்டு 3 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் கலந்துக்கோங்க. இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் ஒரு பெரிய முடி, ஒரு முடி சைஸ் வந்து தேங்காய் திருவி நோண்டி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பெருஞ்சீரகம்னு சொல்லுமே சோம்பு, 4 கிராம்பு, லவங்கம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், நட்சத்திர சோம்பு வந்து 2, பட்டைத்துண்டு சின்னதாக ஒன்று போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜாதி பத்திரி அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். பட்டை சின்ன துண்டாக சொன்னால அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம கலந்து வச்சுருக்கிற மசாலா கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி எவ்வளோ வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக வைங்க. நல்லா கொதித்து காய் வெந்து வரும்போது நம்ம அட்ஜஸ்ட் ஆகிடும். நல்லா கறி குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது. மூடி வச்சு நல்லா வேகட்டும். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் வந்து வேகா உடையாமல் இருக்கணும், அப்படி தான் அவருக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து இன்னும் வெந்து சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வேக வைங்க. நான் இந்த அளவுக்கு ஸ்டாப் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிறேன். இது கூட தோசை, சப்பாத்தி, சேமியா, அதுக்கப்புறம் சாதத்துக்கு கூட ரொம்பவே கறி குழம்பு மாதிரியே இருக்கும். இட்லி தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.